என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நீங்க செஞ்சா தப்பிச்சுக்கிறீங்க, உங்க செய்ய மாட்டேங்கிறாரு.
இல்லையே, எல்லாரும் தானே மாட்டிக்கிறாங்க.
பொதுவாகவே நீ எந்த பொம்பளையும் உண்மையிலே சொல்றேன்னா, எந்த பொம்பளையும் மாட்டினா உண்மையிலே கிடையாது, தப்பிச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தை சேர்த்து அட்லீஸ்ட் ஒண்ணு இல்ல, புது புது அழுந்தா தப்பிச்சுக்கிறாங்க.
இல்ல, டெய்லியும் அதுதான். இல்ல சாமி, அது உண்மைதான். உண்மை. நான் தப்பிச்சுதான் நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு
நான் தெரியாத பண்ணிட்டேன் ஏதோ ஒண்ணு அழுந்தா தப்பிச்சுக்கிறாங்க. ஆனா ஆம்பளை தப்பிக்க முடியலையே.
அது மனசு வெளியே வேணா தப்பிச்சுக்கலாம்பா, உள்ள இருக்கிற ஒரு ஆளுக்கு பதில் சொல்லணும் இல்ல.
அது ரைட், அது அப்புறம் பேசி. இப்ப வெளி வேஷத்துக்கு மட்டும் வாங்க, உள் வேஷத்துக்குலாம் போகாதீங்க, வெளி வேஷத்துக்கு மட்டும் வாங்க.
அது அசிங்கம் தானே. அது குற்றம்ன்றது ஒண்ணு அவங்களே புரிஞ்சுக்கணும்.
அந்த குற்றம் வச்சு ரொம்ப தடுக்குது சாமி.
ஏமா இப்போ திருடுறான், கொலை பண்றான், புருஷன் துரோகம் பண்ணா, பொண்டாட்டி துரோகம் பண்றான், ரைட்டு.
அது என்ன பண்றது? இறை ஐயா தான் வழிகாட்டு.
எவன் பயந்துக்கிறான் சொல்லுங்க? இப்போ மளிகை போச்சுமா?
இருக்கிறவங்களும்
இருக்கிறாங்க, இல்லாதவங்க இருக்கிறாங்க.
இப்போ அப்போ மளிகை போச்சு கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து ஒன்றும் இல்லை. 2005-6 நான் இந்த சன்ஸ்போர்ட்ஸ் கடை வச்சுக்கும் போது ஒரு கும்பல் வந்துச்சு, இந்த டிஷர்ட் இதுக்குன்னு சொல்லி வந்தாங்க. அதில் வந்து வயசான கிழவன், ஒரு 60-65 வயசு இருக்கும். பேரனோ பேத்திக்கோ கல்யாணம். அங்கே வந்து நம்ம கடையில் உட்காந்து பேசிக்கும்போது சொல்கிறாங்க, ஏன் சார் சாப்பிட்டியான்னு. ஏய் போடா, ஜாதி கடை வீட்டில் நான் கல்யாணம், ஜாதி கடை வீட்டில் நான் சோறு தின்றதான். என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு கலப்பு கல்யாணம், பையனோ பொண்ணு இவங்க சைடு வேற ஜாதியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. சாப்பிட்றது வந்துட்டான் கிழவன். இன்னைக்கு என்ன சொல்லு பார்க்கலாம். ஏ ஊரில் சரி சரி போடா, என் பொண்ணா எல்லாம் ஒன்று தான்ன்றாங்க. மீறி கோவமாகறாங்க. ஒரு புள்ள பிறந்தது என் பேரன் பேத்தி மகன் மேலே கூப்பிட்டு வச்சுறேன், எங்கம்மா இருக்குது? அப்போ அந்த ஒழுக்கம் இல்லாத போயிடுச்சுன்னு சொல்ல வரேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு பையனோ பொண்ணோ விட்டுட்டு போனப்போ அந்த இடத்துல ஒரு அசிங்கம் கேவலம் வரும்போது அந்த பெத்தவங்களுக்கு எவ்வளோ வருது யோசிச்சு பாருங்க. ஆனா அதே வந்து கொஞ்ச நாள் போய் ஒரு பையனோ அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே எப்படி சேர்த்திக்கலாம்? நான் உண்மையிலே ஏற்றுக்க மாட்டேன்.
அதே அன்னைக்கு வெறுக்கிறவன் அன்னைக்கு
நான் அதை வந்து லவ் பண்ணுங்க, நான் லவ் தப்புன்னு சொல்ல வரல. அது அவங்க உதாசீன பார்த்தா எனக்கு ஏற்றுக்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். பெத்தவங்க சம்மதத்தை பண்ணுங்க. அப்ப அவங்க பெத்தவங்களோட செய்யும்போது ஒரு பிரச்சனை வந்தாலும் சேர்த்து வைப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. எடுத்து போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, அங்கே போய் அடிச்சு புத்த திறந்து எல்லாம் பண்றது, வீட்டுல இருந்து தீதி முதல்லாம் காலி பண்ணிடுது, அப்புறம் வந்து காலில் வந்து வருது. என்ன பழக்குது? போயிச்சா சாவுன்னு விட்டுடணும்.
அதுதான் பண்றது இல்லையே.
ஆமா
மறுபடியும் அந்த குழந்தை பிறந்தா அந்த குழந்தை ஏக்கத்துல வந்து சேர்த்திக்கிறது, இது சேர்த்தி இன்னும் துன்பப்படுறாங்க.
ஆமா. அப்புறம் தெரியாம பண்ணிட்டு பண்றதெல்லாம் பண்ணிடுறாங்க, தெரியாது பண்ணிட்டானா ஏத்துக்கணுமா?
எங்க அக்காவே அதுதான் பண்ணுது. தூரமா வேணாம், எங்க அக்காவே அதுதான் பண்ணுது.
அது தேவையாது.
படிக்க வேண்டிய வயசுல போய் கல்யாணம் பண்ணி போயிடுச்சு. அவன் ஒழுங்கா வச்சு கரெக்டான ப்ராப்பரா வாழ்றவனா இருந்தா பிரச்சனை இல்லை. ஒரு பொண்ணு இன்னைக்கு வளர்த்து ஆளாக்கி படிக்க வைக்கிறது அன்னோட தினக்கூலியா போய் ஒருத்தர் கிட்ட கவுரு விட்டு வேலை செய்து 300 ரூபாய் சம்பாரிச்சு வீட்டுக்கு என்ன வேணுமோ குழந்தைக்கு என்ன வேணுமோ அத்தனையும் முன் வைக்காத அன்னைக்கு அதோட உணர்வுகளை தான் முன்ன வச்சுட்டு ஓடி போச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்ததும் மெதுவா வந்து வந்து சேர்ந்துக்குச்சு. அதே மாப்பிள்ளை ஒரு இவ்வளோ பல வளர்த்து கட்டி கொடுத்துருக்காங்களே, நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சுதே நினைக்காம அதே மாமியார் மாமனார் எதிர்த்து பேசி அவமானப்படுத்துறான். அப்படியேப்பட்ட புருஷனுக்கு தேவையா? உங்க லட்சியத்தோட நீ போராடல ஒரு சூழ்ச்சி அருமையான
இல்ல நான் அதாவது இல்ல இல்ல நான் என்ன சொன்னா, அந்த போராடுகிற இல்ல பெத்தவங்க வேணா போயிட்டியா செத்தாலும் பண்ணல அப்படியே போயிடுன்றேன்.
அதோட அப்படியே போயிடும். அதுதான் நாங்களும் அதான் சொல்றோம்.
நான் சொல்றேன் அதுதான். நீ வந்து அதாவது அவங்க போனவங்களுக்கு வந்து எங்கன்னா ஒரு இடம் கிடைச்சா போதுன்னு பாப்பாங்க.
அமைதியா இருக்கு அந்த பெத்த மனம்.
பெத்தவங்களுக்கு எங்க போச்சு புத்தி?
அதான்
இப்போ நம்ம கையை ஒரு வெட்டி போட்டோம், வெட்டினது வெட்டினது தானே, அந்த மாதிரி விட்டுருங்கன்ற நானு.
ஆனா அந்த அவங்களால விட முடியல, அவங்களால விட முடியல.
நல்லதா கெட்டதா வாழ்க்கையை தேர்ந்தெடுக்குது அவங்கவுங்க தான். வாழ்க்கையை தேர்ந்தெடுக்குது அவங்கவுங்க தான். அதை நம்ம இப்போ அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
என்ன?
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.